மக்களே வணக்கம். இன்றைக்கி வந்து ஒரு வித்தியாசமான ஒரு வண்டி, கவுல் வண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுவும் பெரிய கவுல் வண்டியாக இருக்கும். இது என்ன வண்டி, இது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம், இது எவ்வளோ காஸ்ட் வரும், 18% GST ஆனதுக்கப்புறம் எவ்வளோ காஸ்ட் வருது, இந்த மாதிரி எல்லா தகவலும் உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய வண்டி தான் இன்றைக்கி நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதுக்கு முன்னாடி வண்டியோட முன்னாடி வாங்க, இது என்ன வண்டி அப்படின்றத நான் காட்டிடுறேன். PRO 6028ன்னு சொல்லக்கூடிய ஒரு கவுல் வண்டி தான் நம்ம பக்கத்தில் இருக்குது. இது என்ன மாதிரியான அப்ளிகேஷனுக்குன்னு பார்த்தீங்கன்னா, தண்ணி வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஒரு கண்டெய்னர், பெரிய கண்டெய்னராக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு இந்த வண்டியை வந்து யூஸ் பண்ணலாம். அதுவே கெமிக்கல் கண்டெய்னராக இருக்கலாம், ஃபியூவல் கண்டெய்னராக இருக்கலாம். அந்த மாதிரி கண்டெய்னர்களுக்கு பாடி கட்ட பர்ஃபெக்டான ஒரு வண்டின்னு வச்சுக்கோங்களேன். அதை தவிர்த்து பல்கரு இல்லை வந்து உங்களுக்கு ஒரு லாங் ஹால் வண்டியாக வந்து ஒரு பெரிய பின்னாடி வந்து ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஒரு பெரிய பாடி வந்து பின்னாடி கட்டுறீங்க அப்படிங்கும்போது இந்த வண்டி வந்து சூட் ஆகும். பெரும்பாலும் அதிகமாக இந்த மாதிரி வண்டி எடுக்கிறவங்க பல்கர் வந்து அதில் பில்ட் பண்ணுறாங்க, இல்லை கண்டெய்னர் வந்து பில்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு இதெல்லாம் வந்து நார்மலாக ஒரு ஃபேஸ் மட்டும், ஒரு ஃபேஸ் கவுல்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஃபேஸ் கொடுத்துட்டாங்கன்னா ஃபேஸ் கவுல், அதுக்கு மேலே இருக்க பாடி மட்டும் நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஃபுல்லி கவுல் அப்படின்னா அந்த ஃபேஸ் வந்து வராது. இந்த வண்டி ஃபேஸ் கவுலாக இருக்குது. ஹாலோஜனில் ஹெட்லாம்ப் வந்துடுது, ஈச்சரோட லோகோ பார்க்க முடியும். அது போக நார்மலாக உங்களுக்கு ஹெட்லாம்ப்ஸ் கீழேயும் வந்து ஹெட்லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ரிஃப்ளெக்டர் வந்து வந்துருச்சு. ஓப்பன் பண்ணோம்னா நார்மலாக ரேடியேட்ரு, அது போக வந்து ஸ்டீரிங் ஆயிலு, கூலண்ட்டு இதெல்லாமே வந்து ஃப்ரண்ட்டில் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். பிரேக் ஆயில் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் என்னென்னா இது இவ்வளோ சிஸ்டம் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க, பட் இந்த வண்டியில் ஏசி இல்லை. பட் ஏசி வந்து வேணும் அப்படின்னா அது வந்து நீங்கள் போய்க்கலாம். ஏசி வந்து ஒரு ஆப்ஷன் வந்து இருக்குது. இப்போ வரக்கூடிய வண்டிகள்லாம் ஏசியோடு வரும். பட் இது முன்னாடி வந்த வண்டி ஏசி இல்லாத ஒரு வண்டியாக இதில் இருக்குது. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சைடில் உங்களுக்கு ஏர் ஃபில்டர் டேங்க் இருக்கிறத பார்க்க முடியும். டயர் சைஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உங்களுக்கு வந்து 295/90 R20ன்ற ஒரு ஸ்டீல் பெல்டட் ரேடியல் டயர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஒரு 10 போல்ட்டு வீலாக தான் வந்து வருது. ஃப்ரண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 4 4 ஒரு 8 பட்டை வர மாதிரி சஸ்பென்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து பேரபோலிக் சஸ்பென்ஷன். அதுலேயே வந்து உங்களுக்கு ஷாக் அப்சர்வர் இருக்கிறத பார்க்க முடியும். ஃபியூவல் ஃபில்டரும் இங்கே முன்னாடி தான் இருக்குது. ஸோ அது வீல் பக்கத்துலேயே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி சேசிஸு, இது ஒரு லேடார் சேசிஸ் அப்படின்னு கூட சொல்லலாம், லேடார் ஃப்ரேம் சேசிஸ் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவியான ஒரு சைஸ் இருக்கும். அதாவது இந்த சைஸ் பார்த்தீங்கன்னா இது 300 mm இருக்கும், இது வந்து ஒரு 76 mm இருக்கும். இந்த திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 6 mm இருக்க மாதிரி ஒரு ஹெவியான ஒரு சேசிஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. நடுவில் எல்லாமே வந்து போல்டட் சேசிஸ், ரிவீட்டட் சேசிஸ்ன்னு சொல்லுவோம். அந்த ஒரு போர்ஷன் இப்போ இது பெண்டாச்சு அப்படின்னா அந்த ஒரு போர்ஷனை மட்டும் நம்மளால் ரீப்ளேஸ் பண்ண முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. அதே மாதிரி ஸ்டெப்னி வீலோட பொசிஷன் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ஒரு இது வந்து நார்மல் 12 24 வோல்ட்டு வந்து இதில் லெட் ஆசிட் பேட்டரி கொடுத்துருக்காங்க. 24 வோல்ட் லெட் ஆசிட் பேட்டரி. இதை கட் ஆஃப் பண்ணி வைக்கிறதுக்கு ஒரு சுவிட்ச், ஏர் டேங்க் வந்து கீழே இருக்குது, அதையும் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த டயரை பார்த்தீங்க அப்படின்னா டயர் மட்டுமே 6x2 அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 6 ஏரியாவில் வந்து டயர்ஸ் வந்து இருக்கும். முன்னாடி 2, இங்கே இருக்கக்கூடியது 2, இங்கே இருக்கக்கூடியது 2, 6 செக்மெண்ட்டில் வந்து டயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த நடுவில் இருக்கக்கூடிய ரியர் ஆக்சலுக்கு மட்டும் பவர் சப்ளை அப்படின்றது நடக்குது. அப்படின்னா இந்த 2 செக்மெண்ட் ஆஃப் டயருக்கு மட்டும் பவர் சப்ளை அப்படின்றது நடக்குது. அதனால் இது 6x2 அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்ஃபிகரேஷனில் இருக்குது. ஸோ அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சஸ்பென்ஷன் இது வந்து செமி எலிப்டிக்கல் லீஃப் ஸ்ப்ரிங் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 11 11 22 பட்டை வந்து வர மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கிட்டும் வந்து 11 11 22 பட்டை வந்து வர மாதிரி இருக்குது. வண்டிக்கு தேவையான சைடு கார்டெல்லாம் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேசிஸில் கொடுத்துருவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து ஒரு ஏர் டேங்க் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அங்கங்கே வந்து கொஞ்சம் ஏர் டேங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. பிரேக்கிங் எல்லாமே வந்து ஏர் பிரேக் தான் வந்து வருது. ஸோ கிளச்சும் வந்து உங்களுக்கு ஏர் பூஸ்டட் கிளச்சு தான் கொடுத்துருக்காங்க. ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் எல்லாம் வந்து இப்போதைக்கு ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பைப்பில் உங்களுக்கு ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ்ன்றதை அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் வந்து வண்டி பாடி பில்ட் பண்ணும்போது பண்ணிக்கலாம். அதே மாதிரி இங்கிட்ட வந்து ஒரு வீல் ஸ்டாப்பர், 2 வீல் ஸ்டாப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. எல்இடியில் டெயில் லைட்ஸ் கொடுத்துருக்கிறதையும் பார்க்கலாம். இப்போ வாங்க இன்ஜின் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்ப்போம். இன்னொரு சைடு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே உங்களுக்கு ட்ரையர் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் யூனிட் வந்து வந்துடும். இது வழியாக தான் காற்று வந்து மாய்ஸ்சர் இல்லாமல் சிலிண்டரில் அடப்படுது. இங்கே ஒரு 350 லிட்டர் டீசல் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே வந்து ஒரு 50 லிட்டருக்கான டெஃபாயில் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஈட்ஸ் வந்து பாக்ஸ் டைப் ஈட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஈச்சரோட ஆஃப்டர் எக்ஸாஸ்ட் ட்ரீட்மெண்ட் சிஸ்டம் அது வந்து பாக்ஸ் டைப்பில் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் வரக்கூடிய இன்ஜின் பார்த்தீங்கன்னா வால்வோவோட டெக்னாலஜியில் வரக்கூடிய ஈச்சரோட இன்ஜின் தான் வருது. ஐச்சரோட இன்ஜின் அது பார்த்தீங்கன்னா ஒரு 5132 cc, அதாவது 5.1 லிட்டர் இன்ஜின் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதுதான் இந்த வண்டியோட இன்ஜின்ங்க. இந்த இடத்துல ஐச்சரோட பேஜிங் வந்து பார்க்க முடியும். இருந்தாலும் இது வந்து ஒரு வால்வோவோட டெக்னாலஜியில் வரக்கூடிய ஐச்சரோட இன்ஜின், வால்வோ இன்ஜின் தான் இதையும் சொல்லுவாங்க. அப்போது இது வந்து ஒரு 5.1 லிட்டர் இன்ஜின் அப்படின்னா 210 HP வந்து ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின் வச்சுக்கோங்க. 210 HP அப்படின்னா 154.5 கிலோவாட் பவரை வந்து அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணும். அதே மாதிரி 825 நியூட்டன் மீட்டர் டார்க்கை வந்து அதிகபட்சமாக ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு திறன் கொண்ட ஒரு இன்ஜின் கியர் பாக்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பிடி அவுட்புட்டும் இருக்குது. இன்கேஸ் வந்து பல்கரோ இல்லைன்னா வந்து பின்னாடி கண்டெய்னர்லாம் நீங்கள் கட்டுறீங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்துக்கு வந்து உங்களுக்கு பிடி அவுட்புட் தேவைப்படுது அப்படின்னா இதுலேயே வந்து பிடி அவுட்புட் ஆப்ஷனும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. போக நல்ல ஒரு இன்சுலேஷன் கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். இப்போ இதோட கியர் பாக்ஸோட ஸ்பெக்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 7 ஸ்பீடு கியர் பாக்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. 6 ஃபார்வர்டு இருக்கும், அதே மாதிரி 1 ரிவர்ஸ் வந்து இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே டேஷ்போர்டு இருக்க வேண்டிய இடத்துல இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு செட்டப் வந்து கொடுத்துருப்பாங்க. இது உங்களுக்கு கம்ப்ளீட்டாக ப்ளோவருக்கான செட்டப் மட்டும் இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ளோவரோட ஒரு ஸ்பீடு வந்து பார்க்க முடியும். ஒரு 3 ஆஃபு, ஃபேன் ஆனு, ஹை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 ஸ்பீடில் உங்களுக்கு ப்ளோவர் வர மாதிரி இதில் கொடுத்துருப்பாங்க. பட் இன்கேஸ் வந்து ஏசி போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான ப்ரொவிஷன் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. நீங்கள் பாடி பில்ட் பண்ணும்போது ஏசியோட வந்து பாடி பில்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. அது வந்து பாடி பில்ட் பண்ணுறவங்கள்ட்ட ஒரு நாள் அதுக்குன்னே ஒரு டெடிகேட்டட் வீடியோ வந்து நான் மேக் பண்ணுறேன். இப்போ இந்த சீட்டு வந்து இங்கே இருக்க டிரைவர் சீட்டு பின்னாடி இருக்கிற ஸ்பேஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கல்ல, இதை வந்து இன்கேஸ் நம்ம பாடி வந்து நம்ம கெட்டுறோம் அப்படிங்கும்போது பின்னாடி வந்து இது ஸ்லீப்பர் கேபினாக வந்து கெட்ட முடியும். அந்த அளவுக்கான ஒரு அகலம் வந்து இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய டிரைவர் ஏரியா கேபின்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ இங்கே வந்து ஸ்லீப்பர் கேபினும் வந்து வர மாதிரி நம்ம வச்சு பாடி பில்ட் பண்ண முடியும் இந்த வண்டிக்கு. இப்போ வாங்க டிரைவரோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரில் என்னென்ன விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஒரு தடவை பார்ப்போம். இது வந்து நார்மலாக இந்த எல்லா வண்டியிலையும் வர மாதிரி கிளஸ்டர். இதில் பார்த்தீங்கன்னா டைமு, டேட்டு, ஓடோமீட்டரோட ரீடிங்கு, அது போக அனலாகில் பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் பர் ஹவர், எவ்வளோ ஆர்பிஎம்மு, ஃபியூவல் லெவலு, அது போக டெம்பரேச்சர் எவ்வளோ இருக்குது, டெஃபாயில் லெவல் எவ்வளோ இருக்குது, ஓடோமீட்டரோட ரீடிங்கு, ட்ரிப் ஏ ட்ரிப் பி, அது போக பார்த்திங்க அப்படின்னா டேட்டு, டைமு, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்து பார்த்துக்க முடியும். ஏரோட ப்ரெஷர் கூட அதில் வந்து பார்த்துக்க முடியும். அது போக லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மேனுவலாக ரீஜன் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸ்டாப் பண்ணுறதுக்கான பட்டன்ஸு, கீழே வந்து பவர் எக்கோ சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. எக்கோ ப்ளஸ்ன்னு சொல்லிட்டு இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. 3 மோடு வந்து வந்துருது. அப்போ ஏபிஎஸ் வந்து ஆன் பண்ணுறதுக்கு ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்ச் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹெட்லைட் லெவலர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த வண்டியிலேயே க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து வந்துடும். ரைட் சைடு லிவர் பார்த்தீங்கன்னாலே தெரியும், க்ரூஸ் கண்ட்ரோலு, இண்டிகேட்டர்ஸ்க்கான சுவிட்ச், ஹெட்லைட்ஸ்க்கான சுவிட்ச் எல்லாமே ரைட் சைடில் வருது. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வைப்பருக்கான கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஹசார்ட் லைட்கான கண்ட்ரோல்ஸு, இந்த இடத்துல வந்து எக்ஸாஸ்ட் பிரேக்கிங்கான ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து இந்த இடத்துல இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம இதில் போட்டுக்க முடியும். வண்டி நார்மலாக டிரைவ் பண்ணும்போது சில நேரத்தில் இந்த ஸ்டீரிங்கை வந்து திருப்பும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கைப்பட்டு இந்த மாதிரி எக்ஸாஸ்ட் பிரேக் வந்து ஆன் ஆகிடும். பட் அது வந்து ஒரு ஹில்லில் இருந்து கீழே இறங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் அது வந்து ஒரு ஹில் டவுன் ஹில் பிரேக்கிங் மாதிரி ஆக்ட் ஆகும். அதாவது வண்டி வந்து கீழே இறங்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், வண்டி லோடோட இறங்கும்போது ஒரு லிமிட்டுக்கு மேலே அந்த வண்டியோட மொமெண்டம் இன்க்ரீஸ் ஆகி ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகி வெலாசிட்டியில் கீழே வந்து வந்துடக்கூடாது, ஸ்பீடாக கீழே வந்து இறங்கிடக்கூடாது. அதுக்காக வந்து இந்த பிரேக்கிங் வந்து போடுவோம். இன்ஜின் பிரேக்கிங்னு சொல்லலாம், இல்லைன்னா எக்ஸாஸ்ட் பிரேக்கிங்னு சொல்லலாம். அதை வந்து ஆன் பண்ணி விடுவோம். ஆன் பண்ணி விடும்போது பிடிச்சி கீழே இறங்குற மாதிரி இருக்கும். ஆனால் சில சமயத்தில் ரோட்டில் ஓடும்போது இப்படி கை வந்து பட்டு இப்படி விழுந்துருச்சு அப்படிங்கும்போது நம்ம அதை கண்டுக்காமல் வந்து வச்சு ஓட்டிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நமக்கு மைலேஜ் ட்ராப்பில் வந்து கொண்டு போய் விட்டுரும். அது பெருசாக கண்டுபிடிக்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னா மைலேஜ் ட்ராப் நல்லாவே மைலேஜ் ட்ராப் ஆகும். ஸோ அதனால் வண்டி ஓட்டும்போது நார்மலாக இது ஆஃபில் இருக்கா அப்படின்றத என்ஷூர் பண்ணிவிட்டு வண்டி எடுக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த மைலேஜ் சேவிங் அப்படின்றத நமக்கு கிடைக்கும் அப்படின்றத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கைஸ், முதல்ல இந்த வண்டியோட இன்ஜின் சவுண்டை வந்து நான் காட்டணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல என்னோட மைக்கை வந்து நான் எடுத்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு இந்த சவுண்டு கேட்டிருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு ஏர் பிரேக்குக்கான சிஸ்டம், அதாவது டுவல் சர்க்கியூட் இருக்குது. முன்னாடி இருக்கக்கூடிய ஆக்சலுக்கு தனியாக வந்து பிரேக்கிங் லைனு, பின்னாடி இருக்கக்கூடிய பிரேக்கிங் வந்து தனி. இந்த ரெண்டு லைனில் ஏதாச்சும் ஒரு சர்க்கியூட்டில் ஏர் லீக்கேஜ் வந்து ஆயிருச்சு அப்படின்னாலும் இன்னொரு பிரேக்கிங் அப்படின்றது ப்ராப்பராக ஒர்க் ஆகும் அப்படின்றதுனால தான் இந்த டுவல் சர்க்கியூட் லைனே வந்து கொண்டு வந்தாங்க. அதுதான் வந்து இந்த வண்டியிலையும் வருது.
கைஸ், அதே மாதிரி இன்னொரு முக்கியமான மேட்டர் என்னன்னா இந்த வண்டியோட வீல் பேஸ். இந்த வீல் பேஸ் பார்த்தீங்கன்னா 5.3 மீட்டருக்கு ஒரு வீல் பேஸில் கிடைக்குது. அதே மாதிரி 6.8 வீல் பேஸில் இன்னொரு வண்டி வந்து கிடைக்குது. இந்த 5.3 மீட்டரில் இருக்கக்கூடிய வீல் பேஸில் இருக்கக்கூடிய வண்டியை வந்து சூஸ் பண்ணி வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் அதில் கெட்டக்கூடிய கண்டெய்னரோட லென்த்து அது வந்து 7.3 மீட்டருக்கு உங்களால் பண்ணிக்க முடியும். அதுவே இந்த 6.8 வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் 9.4க்கு வந்து உங்களால் 9.4 மீட்டருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய கண்டெய்னர் ஏரியா அப்படின்றத உங்களால் கெட்டிக்க முடியும். அந்த அளவுக்கு வந்து ஆப்ஷன் இருக்குது. இந்த ரெண்டு வீல் பேஸில் இந்த வண்டி அவைலபிளாக இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஃபைனலாக இந்த வண்டியோட காஸ்ட் என்ன வருது அப்படின்றதும், அது போக இந்த வண்டி 18% GST ஆனதுக்கப்புறம் என்ன காஸ்ட் வருது அப்படின்றதும் உங்கள் மனசில் வரக்கூடிய கேள்வியாக இருக்கும். அது என்ன அப்படின்றத நான் கீழே வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ அது போக இந்த வண்டி வந்து உங்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு கவுல் சேசிஸ் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் இந்த வீடியோவில். இதே மாதிரி இன்னொரு அருமையான வீடியோவில் இன்னொரு அருமையான வண்டியோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.